இன்டர்நெட் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால தான் லைவ் வந்து கட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா, கோழி குஞ்சுகளுக்கு வந்து இந்த ஒரு 15 நாள் ப்ரூடிங் செட்டப் முடிஞ்சதுக்கப்புறமா அதுக்கு வரக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா வெள்ளைக்கழிச்சல் தான். இந்த வெள்ளைக்கழிச்சல் வந்து உங்களுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது. கம்பெனி ஃபீடு, அதாவது இதிலே பார்த்தீங்க அப்படின்னா கோத்ரேஜ், சுகுணா, எஸ்கேஎம் இந்த மாதிரி நிறையா ஃபீட்ஸ் வந்து நிறையா கிடைக்கும். கம்பெனி ஃபீடு வந்து அந்த ஃபீடு வந்து நீங்கள் வாங்கி கோழி குஞ்சுகளுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதை கொடுத்தா மட்டும்தான் வந்து நாம் வந்து கோழி குஞ்சுகளை வந்து ஒரு நாள் கோழி குஞ்சுகளை வளர்த்து கொண்டு வர முடியும். அதை விட்டுட்டு நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி, அப்புறம் வந்து வேற கேப்ப கம்பம்பு அந்த மாதிரி போட்டு வளர்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குறைந்த அளவில் நீங்கள் ஒரு 10 கோழி குஞ்சு 20 கோழி குஞ்சு வளர்க்கீங்க அப்படின்னா வளர்த்துடலாம். ஆனால் அதிக அளவில் நம்ம இப்படி வளர்க்கும் பொழுது ரொம்பவே கொஞ்சம் கஷ்டம் தான். அதுக்கு போதிய சத்து கிடைக்காம பிரச்சனை வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கோழி குஞ்சுகள் எப்போவுமே வந்து நீங்கள் ஹெல்த் ஆரோக்கியமாக இருக்கா அப்படிங்கிறத வந்து உங்களுடைய காலை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ வந்து கோழி குஞ்சு நீங்கள் வளர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா எல்லா கோழி குஞ்சுகளும் ஆரோக்கியமாக தான் இருக்கா அப்படிங்கிறத இந்த கோழி குஞ்சுகளுடைய காலை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த கோழி குஞ்சுடைய ஒரு கோழி குஞ்சோட காலை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெரிய காலாக இருக்கும். இப்போ இந்த கோழி குஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கால் வந்து மெலிஞ்சு போயிருக்கு. அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த கோழி குஞ்சுக்கெல்லாம் இப்போ கால் பார்த்தீங்க அப்படின்னா மெலிஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இந்த காலில் வந்து நீங்கள் பிடிச்சி பார்க்கும் பொழுதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியுதா, ரொம்ப வந்து கோழி குஞ்சுடைய அந்த கால் வந்து தளர்வாக இருக்கும். அது ரொம்ப எப்படி சொல்கிறது, சதப்பற்று இல்லாமல் இருக்கும். அப்படிங்கிறப்போ இதுக்கு வந்து சத்து கம்மியாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், குடி தண்ணியில் வந்து அதுக்கு வந்து மினரல் பவுடர் சொல்லி நீங்கள் வாங்கி வைக்கலாம். மினரல் பவுடர் வந்து கடையில் கிடைக்கும். இப்போ இந்த கோழி குஞ்சுக்கு நம்ம இப்போ காலை பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த கோழி குஞ்சுடைய கால் வந்து கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கா, அதாவது நல்லா வந்து காலில் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா சதைப்பட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்போது இந்த கோழி குஞ்சுகளுக்கு வந்து நல்லா சத்து கிடைக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ மேக்சிமம் வந்து இந்த மாதிரி குஞ்சுகளுக்கு வந்து நாம் வந்து தண்ணி மூலமாக தான் அதுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வந்து நம்ம கொடுக்க முடியும். அப்போ வந்து மினரல் பவுடர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காசு கொடுத்துலாம் வாங்க வேண்டாம். நம்மளுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை பண்ணைகளுக்கு போனீங்க அப்படின்னா அந்த கால்நடை பண்ணையில் வந்து சின்ன கோழி குஞ்சுகளுக்கு வந்து சளிக்கு டானிக்கு, அப்புறம் வந்து மினரல் டேப்லெட் இருக்கும், மினரல் பவுடர் இருக்கும், அப்புறம் வந்து லிவர் டானிக், இந்த மாதிரி எல்லாமே வந்து கோழிகளுக்கு கிடைக்கும். அது எல்லாமே நீங்கள் ஒரு வாட்டர் can கொண்டு போய் நீங்கள் வாங்கிட்டு வந்து நம்ம கோழி குஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி லிவர் டானிக் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சின்ன கோழி குஞ்சுகளுக்கு நீங்கள் லிவர் டானிக் வந்து கொடுக்கும் பொழுது ரொம்ப கவனமாக கொடுக்கணும். ஏன் அப்படின்னா சளி இருந்துச்சு இந்த கோழி குஞ்சுகளுக்கு, அதாவது எப்படி சளி இருக்குன்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்படி கோழி கூட்டில் வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் உள்ளே வந்து நிற்கிறீங்க அப்படின்னா சில கோழி குஞ்சுகள் அப்படி மூக்கு சிந்துற மாதிரி கரெக்ட் கரெக்ட் அப்படின்னு சொல்லி அந்த சளியை சீந்துற சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி அப்போ இருக்குது அப்படின்னா கோழி குஞ்சுகளுக்கு சளி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். அவருக்கு கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா வேற ஒன்றுமே செய்ய வேண்டாம். நீங்கள் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய அந்த சாதாரண மாத்திரைகள், அதாவது மேக்சிமம் வந்து மேரி குயின் டானிக் வந்து நம்ம வாங்கி கொடுக்கலாம். அந்த டானிக் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரொம்ப பவர்ஃபுல்லான டானிக் மேரி குயின் டானிக். அது வந்து நீங்கள் ஒவ்வொரு கோழி குஞ்சுகளாக பிடிச்சு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அளவு அதிகமாக கொடுத்துட்டீங்கன்னா அந்த கோழி குஞ்சு வந்து இறந்து போயிடும். அப்படிங்கிறப்போ நீங்கள் கரெக்டாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு லிட்டருக்கு ஒரு 15 மில்லி அந்த மாதிரி தண்ணியில் நீங்கள் கலந்து வச்சீங்க அப்படின்னா மேரி குயின் டானிக் வந்து நீங்கள் கலந்து வச்சீங்கன்னா சளி தொல்லைக்கு வந்து நல்லா முத்துன சளியாக இருந்தாலும் அந்த மேரி குயின் டானிக் வந்து கேட்கும். இதே மேரி குயின் டேப்லெட்டும் இருக்கும். அந்த டேப்லெட்டை விட மேரி குயின் டானிக் தான் நல்லா பவராக இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து மேரி குயின் டானிக் வந்து விலை அதிகம், 250 ரூபா 300 ரூபா கிட்ட வந்துடும் உங்களுக்கு. இதே வந்து நீங்கள் ஒரு 2000 ரூபால சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சிட்ரசின் டேப்லெட்னு சொல்லி வெள்ளை கலரில் குட்டி குட்டி டேப்லெட்டாக இருக்கும். இந்த டேப்லெட் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரிப்பாக வாங்கி வச்சுக்கணும் இந்த சிட்ரசின் டேப்லெட். அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டெய்லி நீங்கள் தண்ணி வைக்கும்பொழுது ஒரு ஒரு டேப்லெட்டை உள்ளே உடச்சி சிட்ரசின் டேப்லெட்டை ரெகுலராக நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கனாலே போதும். சிட்ரசின் டேப்லெட், அந்த டேப்லெட் வந்து ரொம்ப பவர் கம்மி தான், கொடுக்கலாம். அதே சமயத்தில் வந்து திடீர்னு இப்போ வந்து நல்லா வெயில் அடிச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து மழை பெய்யுது அல்லது காலையில் பனி அடிக்கு அப்படின்னா கோழி குஞ்சுகளுக்கு வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கும். அதை வந்து நீங்கள் சளி இருந்தால் தான் நீங்கள் டேப்லெட் கொடுக்கணும்னு கிடையாது. இந்த மாதிரி வந்து வெயில் நல்லா மத்தியானம் பயங்கரமாக வெயில் அடிக்கி காலையில் ரொம்ப பனி அடிக்கி அப்படின்னா நீங்கள் வந்து முன்னாடியே சளி வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா சளி மாத்திரை, நம்ம சாப்பிடக்கூடிய சளி மாத்திரை, இந்த மாதிரி மாத்திரைகளை நீங்கள் தண்ணியில் வந்து முதல்ல கொடுத்துட்டீங்க அப்படின்னா கோழி குஞ்சுகளுக்கு வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து முதல்ல கிடச்சிரும். அப்படி கிடச்சிட்டு அப்படின்னாலும் அதுக்கு வந்து அடுத்து வந்து சளி வராது. அப்புறம் வந்து நம்ம எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெத்தலை தண்ணி வைக்கலாம். அப்புறம் வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள், இது மஞ்சள் கலரில் இருக்குது, மஞ்சள் தண்ணி வந்து வச்சுருக்கோம். இல்லை நார்மல் வாட்ரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து தனித்தனியாக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் எதை வந்து வேகமாக கோழி குஞ்சு குடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வெத்தலை தண்ணியை கூட கோழி குஞ்சு நல்லா குடிச்சிருக்கு. ஒரே நேரத்தில் தான் வச்சுருக்கோம். ஆனால் மஞ்சள் தண்ணியை பாருங்கள், கொஞ்சம் தான் குடிச்சிருக்கு. இது வந்து நார்மல் தண்ணி, எதுவுமே இல்லாத வச்ச தண்ணி. இதை வந்து ஃபஸ்ட்டு குடிச்சு முடிச்சுட்டு அப்போ கோழி குஞ்சுகளுக்கு தெரியும் எது வந்து நல்லா இருக்குது, எதை குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீடு வந்து இந்த மாதிரி கீழே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கோழி வளர்ப்போம், இந்த மாதிரி ஃபீட்ரு டிங்கர்லாம் இல்லாமல் நீங்கள் ஃபீடை வந்து தரையில் போட்டோ அல்லது வேற ஏதாவது தட்டில் இறங்கி நின்று சாப்பிட்ற மாதிரி தட்டுலலாம் வச்சிங்க அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா கோழியுடைய எச்சத்தையே வந்து அது திரும்ப சாப்பிட்ரும். அப்படி சாப்பிடும்போதும் அதுக்கு உடனே வந்து செரிமான பிரச்சனை வந்துடும், அப்புறம் அதுக்கு நோய் வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டர்போ ஃபீட்ரு. இந்த மாதிரி டர்போ ஃபீட்ரு வந்து எதுக்கு அப்படின்னா கோழி குஞ்சுகள் வந்து நல்லா வேகமாக இற சாப்பிட ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நாம் வந்து இந்த மாதிரி டர்போ ஃபீடரை வைக்கணும். இந்த மாதிரி உள்ள குச்சி இருக்கக்கூடிய ஃபீடர்லாம் வச்சோம் அப்படின்னா இது வந்து இளங்குஞ்சுகளுக்கு கொடுக்கறது தான். 1லேருந்து ஒரு 10 நாள் வரைக்கும். அதுக்கப்புறம் 10 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோழி குஞ்சுகள்லாம் வந்து கொஞ்சம் காலை வச்சு கிண்டி சாப்பிடணும்னு ஆசைப்படும். அந்த மாதிரி சமயத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு மினி ஃபீடருக்கு போயிடுவோம். இந்த மினி ஃபீடரில் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா கோழி குஞ்சுகள் வந்து ஏற சாப்பிட்டு நல்லாவே பழகிரும். இதுதான் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு அப்படிங்கிறது அதுக்கு தெரிஞ்சிரும். நம்ம வந்து காலை வச்சு அதை கிண்டி கிண்டி பார்த்துட்டு அதால் முடியலை அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் அது பழகிரும். இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டர்போ ஃபீடருக்கு வந்துடும். இப்போ டர்போ ஃபீடர் வந்துட்டோம்னா அதுக்கு தெரியும் நம்ம வந்து இப்போ நின்று இறைய சாப்பிட்ணும், போய் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா அது காலையும் யூஸ் பண்ணாது, எதுவுமே பண்ணாது, அது பாட்டு நின்று வேகமாக இறைய சாப்பிடும். இந்த மாதிரி டர்போ ஃபீடரை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு வேளை இறை வந்து விற்கல விழலை அப்படின்னா ஒன்றும் இல்லை, நம்ம இதை பிடிச்சி இப்படி ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா, சுற்றினோம் அப்படின்னா உள்ளேருந்து ஃபீடு வெளியே வரும். உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி நம்ம சுற்றுறது மூலமாக ஃபீடு வந்து வெளியில் வரும். இப்போ கோழி குஞ்சுகள் வந்து நல்லா வேகமாக சாப்பிடும். அதே மாதிரி நம்ம வந்து ப்ரூடிங்லேருந்து எடுத்துட்டாலும் ஒரு 10 நாளைக்கு வந்து நம்ம அதுக்கு லைட்டு கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா சில கோழி குஞ்சுகள் வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருக்கும், சில கோழி குஞ்சுகள் கொஞ்சம் சின்னதாகவே இருக்கும். அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கும்போது அதுக்கு ஹீட்டு வேணும்னா மட்டும் என்ன பண்ணும் அப்படின்னா லைட்டு பக்கத்தில் போய் நின்றுக்கிடும். வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து தள்ளி போயிடும். மற்றபடி வந்து உங்களுக்கு கோழி குஞ்சு வளர்ப்புகளில் வந்து இந்த வேக்சின்ஸ்லாம் வந்து பெரும்பாலும் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நிறைய பேர் விவரம் தெரியாமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மழை காலங்களில் கோழி குஞ்சை நீங்கள் வாங்கிடுவீங்க. எப்போவுமே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கோழி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க அப்படின்னா முதல்ல வந்து பெரிய கோழி குஞ்சுகளை வந்து வாங்கணும். அப்படி வாங்கும்போது நீங்கள் பெரிய கோழி குஞ்சுகளை வந்து பக்கத்தில் வளர்த்துட்டு இருக்கவங்ககிட்ட வாங்கணும். அதை விட்டுட்டு விலை அதிகமாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தையில் போய் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா வாங்கிடுவீங்க. சந்தையில் கொண்டு வந்து விற்கக்கூடிய கோழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இது தென்காசி மாவட்டம், ஆனால் அவன் கொண்டு வந்திருக்கக்கூடிய கோழி குஞ்சுகள் தருமபுரி, நாமக்கல்ல இருந்து கொண்டு வந்திருப்பான். அப்போ அங்கே உள்ள சூழ்நிலைக்கு வளர்ந்த கோழி இங்கே வந்து நம்ம ஏரியாவில் செட் ஆகாது. அப்போ நீங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து விட்டு ஒரு 10-15 நாளுக்குள்ள அந்த கோழி குஞ்சுகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அது இறந்து போயிடும். அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து விலை அதிகமாக சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஊர்லயே அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு 2 வீடு தள்ளி அந்த மாதிரி யாராவது கோழி வளர்க்குறாங்க அப்படின்னா முதல்ல அவங்க கிட்ட கோழியை வாங்கணும். வாங்கி அந்த கோழியை நீங்கள் வளர்த்து அந்த கோழி முட்டையை நீங்கள் வந்து அடை வச்சு அதுல இருந்து நம்ம குஞ்சு எடுத்து ஃபர்ஸ்ட் வளர்த்து பார்க்கணும். அதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து நம்ம கோழி வளர்ப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி கோழி குஞ்சுகளை இறக்கணும். அதே மாதிரி இப்போ இந்த கோழி குஞ்சுகளை வந்து நிறைய பேர் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா மழை காலங்களில் வந்து இறக்கக்கூடாது. நல்லா உங்க அதாவது கோழி குஞ்சுகளை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளவு நாள் வெயில் தாங்கும், மழை சீசன்ல தான் அது வந்து தாங்க முடியாது. ஏன் அப்படின்னா வந்து நம்ம வெயில் காலத்துல அதுக்கு வந்து தண்ணி அதிகமாக கொடுத்து குளிர்ச்சியா ஏற்படுத்திடலாம். ஆனால் மழை காலங்களில் பார்த்து நீங்கள் வந்து அதுக்கு எவ்வளவுதான் வெப்பம் கொடுத்தாலும் சரி கோழிகளுக்கு வந்து அது சரியாவே வராது. அதனால பெரும்பாலும் முதல்ல வந்து கோழி வளர்த்து நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வெயில் காலங்களில் நீங்கள் இந்த மாதிரி மொத்தமாக குஞ்சுகள் வந்து நிறைய கிடைக்கும். அது எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறதுலாம் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே சொல்லிட்டு டேரெக்டாக நீங்கள் அவங்ககிட்டயே வாங்கிக்கலாம். குறைஞ்ச விலையிலேயே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி சிறந்த கோழி குஞ்சுகள் எது? இப்போ ஏன்னா கோழி குஞ்சுகளே நிறைய டைப் இருக்குது. இப்போ வந்து கிரிராஜா, வனராஜா, கைராலி, சோனாலி, அப்புறம் வந்து கடக்நாத்து, சிறுவிடை, பெருவிடை அப்படி நிறைய வெரைட்டி இருக்குது. இதில் எந்த மாதிரி குஞ்சுகளை நாம் தேர்வு செஞ்சு முதல்ல வளர்க்கலாம், எது வளர்க்கும் பொழுது நமக்கு லாபம் கிடைக்கும், எதற்கு வந்து சந்தை வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது உங்கள் ஏரியாவில் எந்த கோழிக்கு சந்தை மதிப்பு அதிகமாக இருக்கோ அந்த கோழியை வாங்கி தான் நீங்கள் வளர்க்கணும். அதை விட்டுட்டு எந்த கோழி நல்லா வளருதோ அதை வாங்கி நீங்கள் வளர்த்துட்டு அதை விற்கிறதுக்கு முடியாமல் நீங்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது. அப்போ உங்கள் ஏரியாவில் வந்து சிறுவிடை அதிகமாக சேலாகும் அல்லது முட்டை அதிகமாக சேலாகும், அப்படின்னா அப்போ நீங்கள் கைராளி கோழி வாங்கணும். உங்களுக்கு வந்து அதிகமாக கோழி குஞ்சு வேகமாக வளரணும், நல்லா பெரிய கோழியாக தெரியணும் அப்படின்னா கிரிராஜா வாங்கணும். முட்டை தான் அதிகமாக விற்க போறீங்க அப்படின்னா. அல்லது இப்போ இறைச்சி தேவை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு வந்து பெருவடை வாங்கலாம். அல்லது வந்து உங்களுக்கு வேற என்ன சொல்றது, அதிலே இப்போ கடக்நாத் வந்து இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்குது, அது வாங்கலாம். இந்த மாதிரி வந்து எந்த மாதிரி நம்ம வாங்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக முதல்ல தேர்வு செஞ்சு நீங்கள் வாங்கணும். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நாம் வந்து இது பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குட் நைட். நாளைக்கு வீடியோவில் நாம் வந்து கோழி குஞ்சுகளுக்கு எப்படி வந்து லைவ் வேக்சின் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம நாளைக்கு உள்ள வீடியோவில் பார்க்கலாம். பாய்.